ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த பதிவை அலட்சியம் செய்துவிடாமல் முழுமையாக கேட்டுவிட்டு சென்றால்தான் உனக்கு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெளிவாக வெளிச்சம் போட்டபடி தெரியும். என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எத்தனை குணம் படைத்தவர்கள் என்று உன்னால் அறிய முடியும். என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, நடக்க போகும் விபரீதம் தெரியுமா உனக்கு? உன் பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒருவர் அவர் ஒரு காரியத்தை செய்துவிட்டார். என் பிள்ளையே, எப்பொழுதும் உன் மீது அவர்களுக்கு ஒரு கண் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. எப்பொழுதுமே உன்னை கண் வைத்து கொண்டே இருக்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்கள் கண்ணிமைக்க கூட மறந்து உன்னை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் ஆரம்பத்தில் உன்னிடம் சிரித்து பேசி விளையாடி இருந்தாலும் சரி, இப்பொழுது எல்லாம் குறுகுருவென்ற பார்வையுடன் தான் உன்னை கடந்து தாண்டி செல்கின்றார்கள். என் குழந்தையே, நீ பட்ட அனைத்து வேதனைகளும் அவர்களுக்கு அனைத்துமே தெரிந்திருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு நாளையும் கடந்து வருகின்றார்கள் என் பிள்ளையே. ஆனால் அவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என்று யாருக்குமே தெரியாது. தெரியாமல் இருக்க வேண்டும் என்று சத்தமின்றி அனைத்தையும் பேசிக் கொள்கின்றார்கள், செய்து கொள்கின்றார்கள். அவர்களைப் போல் மற்றவர்களும் தன்னை கவனித்து விடுவார்களோ என்று எச்சரிக்கை அவர்களுக்கு மிகுந்தியாக இருக்கின்றது. என் குழந்தையே, அவர்களை பற்றி யாருக்கும் எதையும் தெரியப்படுத்தக்கூடாது என்று அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். என் தங்கமே, எதை பற்றியும் நீ தெரிந்து கொள்ளக்கூடாது என்று மௌனமாகவும் மர்மமாகவும் மிக விஷயங்கள் செய்து மௌனமாத்தில் செய்து அந்த குடும்பம் உன்னை கடந்து செல்கின்றது. என் குழந்தையே, மர்மமான பல விஷயங்களை செய்து உன்னை மௌனமாக கடந்து செல்கின்றது. என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பதில் ஒருவர் அப்படி என்று நீ சொல்லிவிட முடியாது. அவர்கள் எல்லோருமே வஞ்சகம் என்ற ஒன்றை கலந்துதான் இருக்கின்றார்கள். வஞ்சகம் குணம் படைத்தவர்கள் என் குழந்தையே, அவர்கள் குடும்பமே. இப்படிப்பட்டவர்கள் உன் வீட்டின் வரிசையில் இருக்கும் அனைத்துவருக்குமே தெரியும். என் குழந்தையே, இப்படிப்பட்டவர்களை உன் வீட்டில் வரிசை இருக்கும் அனைவருமே அறிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நீயோ வெகுளியாகவே இருக்கின்றாயே என் தங்கமே. அதிகமாக ஆசைப்படும் அந்த குடும்பம் அனைவருக்குமே கெடுதலையே நினைத்து கொண்டுதான் இருக்கின்றது என்று அவர்களே நல்லது என்று நீ நினைக்கின்றாயே என் குழந்தையே. ஆனால் அவர்களால் நல்லதை அனுபவிக்காதவர்கள் ஒருவர் கூட கிடையாது. நல்லதையே செய்துவிட மாட்டார்கள். நல்லதை யாரும் அவரால் அனுபவித்தது கிடையாது என் தங்கமே. கேட்டதை கேட்டிருக்கின்றாயா என் தங்கமே? கெட்டது அனுபவ அனுபவித்தவர்களின் எண்ணிக்கை நிறையாக இருக்கின்றது, எண்ணிக்கை மேலோங்கி இருக்கின்றது என் தங்கமே என்பது எல்லோருக்குமே தெரியும். நீ இப்பொழுது அவர்களை விட்டு விலகி இருந்தாலும் கூட நல்லதுதான் என் குழந்தையே. உன் மனதில் ஆரம்பத்திலேயே அவர்களை பற்றி சிறு சந்தேகம் இருக்கின்றது. அது உன் மனதில் எழும்பியது. நீ அவர்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகியது நல்லதுதான் என் குழந்தையே. அதுவும் உனக்கு ஒரு நன்மைக்கே என்று நினைத்து விலகிவிடு என் குழந்தையே. வீட்டில் ஏதாவது சத்தம் கேட்டால் கூட நீ என்ன பண்ணி கொண்டிருக்கின்றாய், எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்று உன்னையேதான் கவனித்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வெகுளியானவர்களாக இருப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது. அவர்கள் வெகுளி என்று சொன்னால் கூட நிச்சயம் நம்பிவிடாதே, அது உண்மையாக இருக்காது என் குழந்தையே. அவர்களை பற்றிய செய்தி எதுவும் வெளியே வரக்கூடாது. ஆனால் மற்றவர்களை பற்றிய செய்தி அறிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் அவர்கள். எல்லோரையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் குணத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற குணம் படைத்தவர்கள் அவர்கள் என் தங்கமே. ஆனால்தான் இப்பொழுது தானே தேடி போய் அதில் விழுந்து விட்டார்கள் தங்கமே. நேற்று இரவு ஒரு காரியம் நடந்திருக்கின்றது. நள்ளிரவு நேரத்தில் உன் வீட்டின் வெளிச்சத்தை ஒன்று இருந்து கவனித்து அது விஷய வினோதமான பொருளாக இருக்கின்றதோ, அதை எப்படியாவது என் கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்று உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற அந்த பொருளை பார்த்து கொண்டிருந்தார்கள். உன் வீட்டில் எரிந்து கொண்டிருக்கும் மின் விளக்கெல்லாம் அணையும் வரை காத்து கொண்டிருந்தார்கள் என் குழந்தையே. அவர்கள் கண் பார்வை உன் வீட்டின் வாசலில் இருக்கும் அந்த பொருள்கள் இருந்து இது இருந்து கொண்டே இருந்தது. உன் வீட்டின் கதவுகள் எப்பொழுது மூடும் என்று காத்து கொண்டிருந்தார்கள் என் குழந்தையே. அவர்கள் காத்து கொண்டிருந்த வீட்டின் கதவுகள் மூடிவிட்டது. உன் மின் விளக்குகள் எல்லாம் அணைந்து விட்டது. எப்படியோ அதை எடுத்துவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்த அவர்களுக்கு அதையே கவனித்து கொண்டிருந்த உன் வீட்டின் கதவுகள் சத்தத்தோடு உடன் மூடிவிட்டது. உன் மின் விளக்குகள் எல்லாம் அணைந்தவுடன் அவர்கள் ஓடோடி வந்து உன் வீட்டின் வெளியே இருந்த அந்த பொருளை அவசரமாக எடுத்து அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டார்கள் என் தங்கமே. அதன் ஆபத்தும் அவர்களுக்கு தெரியவில்லை. அதை உன்னிடத்திலிருந்து எடுத்து சென்று அவர்கள் மிக பெரிய வலையில் உன்னை சிக்க வைத்த ஒருவரின் அதை அவர்கள் எடுத்து அந்த வலையில் அவர்களே சிக்கிவிட்டார்கள் என் தங்கமே. அவர்களே தானாக வந்து அந்த வலையில் மாட்டி விட்டார்கள். இப்பொழுது விழுந்து விட்டார்கள் என் குழந்தையே என்று சொல்லத்தான் வந்தேன். பிள்ளையே தேடி என்று அந்த குழியில் அவர்களே பறித்து அவர்களே குதித்து விட்டார்கள் என் பிள்ளையே. ஏன் இப்படி நடக்க வேண்டும்? அவர்களின் எண்ணம் சரியில்லை. இப்பொழுது இப்பொழுது அவர்கள் வணங்கிய அனைத்து தெய்வங்களும் அவர்கள் கைவிரித்து நீயே போய் புதைக்குழியில் விழுந்துவிடு என்று அனைத்து தெய்வங்களும் அவரை விட்டு ஒதுங்கி நின்றுவிட்டது என் குழந்தையே. அதனால்தான் அவன் இப்பொழுது உன் வலையில் மாட்டிக்கொண்டான் என் தங்கமே. அவன் வணங்கிய அனைத்து தெய்வங்களும் கைவிரித்து விட்டது என் தங்கமே. அவனின் குணங்கள் சரியில்லாத குணங்கள். அப்படி ஆபத்தான ஆபத்தை தேடி அவனே சென்று விட்டான் என் தங்கமே. நேற்று நள்ளிரவு அவன் பெற்று இருக்கின்ற என் குழந்தையே, இன்னும் பன்னெண்டு மணி நேரத்திற்குள் அவனின் வீட்டில் எழும்பும் சத்தம் அபாயத்தமாகவே இருக்கப் போகின்றது. ஆகையால் சென்று வலையில் மாட்டிக்கொண்ட அவனுடைய எதிரி அவன் தானாகவே சென்று அவனுடைய வலையில் மாட்டிக்கொண்டான் உன்னுடைய எதிரி. இப்பொழுது வலிகளையும் வேதனைகளையும் அவன் அனுபவிக்கப் போகின்றான். அந்த ஆபத்தான அபாயத்தை எடுத்ததன் விளைவு அவனுக்கு நிச்சயம் கிடைக்கப் போகின்றது என் குழந்தையே. அது ஆபத்து நிறைந்தது என்பதை இன்னும் பன்னெண்டு மணி நேரத்திற்குள் அவன் புரிய போகின்றான். அதை பற்றி தெரிந்து வரப்போகின்றான். அவனுக்கான ஆபத்து சத்தம் எழும்ப போகின்றது. அதை நீ உன் செவிகளில் கேட்கப் போகின்றாய் என் குழந்தையே. சுமந்து கொண்டிருந்த அத்தனை வேதனைகளும் இப்பொழுது உன் கண்ணீர் வழியாக இறக்கி வைத்துவிடு. அவன் ஒன்றை இழக்கப் போகும் நேரம் வரப்போகின்றது என் தங்கமே. இன்னும் நான் சொன்ன நேரத்திற்கு அவன் வரும் வரை அவனுடைய இழப்பு இப்பொழுது ஆரம்பித்து விடுகின்றது என் குழந்தையே. இன்னும் பன்னெண்டு மணி நேரத்திற்குள் அது நடந்தே தீரும். அதை நீ பார்க்க போகின்றாய் என் பிள்ளையே. உன்னுடைய வெகுளித்தனமான குணத்தையும் வெள்ளந்தித்தனமான குணத்தையும் உனக்கு வரும் ஆபத்தை தள்ளிவிட்டது அவனிடமே. அவனுடைய வஞ்சகம் படைத்த நெஞ்சத்தை தாளும் ஆசையாலும் அவன் உன் மீது உன் வீட்டின் மீது இருக்கின்ற ஒரு பொருளை எடுத்து அவனே அவன் வலையில் போய் விழுந்து விட்டான். என் குழந்தையே, நீ கவலை கொள்ளாதே. உனக்கு வருகின்ற அத்தனையும் அவன் எடுத்து விட்டான். இப்பொழுது நீ நிம்மதியாக இருக்கின்ற நேரம் வந்துவிட்டது. அவனுக்கு ஒரு இழப்பு நடக்கப் போகின்றது என் குழந்தையே. அவன் இத்தனை நாளாக செய்து கொண்டிருந்த அத்தனைக்கும் ஒரு தண்டனை கிடைக்கிவிட்டது. அவனுக்கு உனக்கு வரும் ஆபத்தை அவனிடமே தள்ளிவிட்டது. அவன் பண்ண அத்தனைக்குமே இப்பொழுது ஒரு தண்டனை வைத்திருக்கின்றேன் என் குழந்தையே. இதற்கு உன்னிடம் இருக்கின்ற அத்தனையுமே சரி செய்ய போகின்றேன். தேடி சென்ற அந்த ஆபத்தை பெற்றுவிட்டான் என் பிள்ளையே. இன்னும் பன்னெண்டு மணி நேரத்திற்குள் அது உன் காதுகளுக்கு வரப்போகின்ற செய்தி. இப்பொழுதே உன் தாய் உன்னிடம் சொல்லிவிடலாம் என்று உன்னை தேடி ஓடி வந்து விட்டேன். இந்த மகிழ்ச்சியை தாங்க முடியாமல் உன்னிடத்திலே சொல்லிவிடலாம் என்று உன் தாய் உன்னை தேடி வந்துவிட்டேன் என் குழந்தையே. உன் தாய்க்கு நீ நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் நீ நன்றி சொல்லுவாய். அதை என் செவிகளில் கேட்டு இன்பப்பட போகின்றேன். இத்தனை நாட்களாக உனக்கு விளைவித்த அத்தனை ஆபத்துக்குமே அவன் அனுபவிக்கப் போகின்றான் என் குழந்தையே. அவனாகவே வந்து அவனுடைய வலையில் விழுந்து விட்டான் என் குழந்தையே. உனக்காக ஒருவர் பறித்து வைத்த வலையை அவன் சிக்கிவிட்டான் என் குழந்தைமே. இது போல அனைத்துமே உனக்கு காக்கப் போகின்றேன். இது போன்று உனக்கு அனைத்தையுமே விலக்கி உன்னை நிம்மதியான வழியில் வாழ்க்கை நடத்த உதவுவேன் என் குழந்தையே. என் குழந்தையை என்றும் கைப்பற்றி காப்பாற்றுவேன் என் குழந்தையே. என் கைகளில் உன் பயணம் நிம்மதியாக இருக்கும்படி செய்து விடுவேன். நான் இருக்கின்றேன், கவலைகள் கொள்ளாதே. மன நிறைவான வாழ்க்கையை உனக்கு தருவேன் என் தங்கமே. நான் உன்னோடு உனக்கு துணையாக உன்னை காத்தருளுவேன். என்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றென்றும் இருக்கும் குழந்தையே. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் நல்மனம் படைத்த உன் குணத்திற்கு நல்லதை நடத்தி தரப்போகின்றேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.